திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
கற்குழி தூர கனகமும் தேடுவர் அக்குழி தூர்க்கையாவர்க்கும் அரியது அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்த பின் அக்குழி தூரும் அழுக்கற்றவாறே.
திருச்சிற்றம்பலம். கற்குழி தூர கனகமும் தேடுவர் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது காணப்போகிறோம். கற்குழி தூர கனகமும் தேடுவர் என்று கூறுகிறாரே, கற்குழி என்றால் என்ன? கற்குழி என்பது நம்முடைய உடல் அல்லது வயிறு. கல்லை போல கடினமான மீண்டும் மீண்டும் பசி எடுக்கும் இந்த வயிற்றுக்குழியை நிரப்புவதற்காக, தூர என்று கூறுகிறாரே, அதுதான் நிரப்புவதற்காக மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? பொன்னையும் பொருளையும் தேடி அலைகிறார்கள். அக்குழி தூர்க்கே அவர்க்கும் அரியதே. எவ்வளவு செல்வம் சேர்த்தாலும் எவ்வளவு உண்டாலும் அந்த பசி அல்லது ஆசை எனும் குழியை நிரந்தரமாக மூடி விடுவது என்பது எவருக்கும் முடியாத காரியமாக ஆகிறது. அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்த பின் அந்த ஆசை குழியை எப்படி நிரந்தரமாக அடைப்பது என்ற ஞானத்தை ஒருவன் பெற்றுவிட்டால் அக்குழி தூரும் அழுக்கற்றவாறே. அவன் மனதில் உள்ள மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை என்றிருக்கிறதே, அந்த மலங்கள் அதாவது அழுக்குகள் நீங்கும்போது அந்த பிறவிக்குழியும் ஆசைக்குழியும் தானாகவே நிறைந்துவிடும், அடங்கிவிடும். சுருக்கமாக சொன்னால் பசிக்காகவும் ஆசைக்காகவும் பொருளை தேடுவது ஒருபோதும் முடியாத தொடர்கதியாக விளங்குகிறது. ஆனால் நமக்குள்ளே இறைவன் இருக்கிறான், அவனே எல்லாவற்றையும் தருகிறான் என்ற ஞானம் வந்துவிட்டால் ஆசைகள் அடங்கி மன நிறைவு உண்டாகும். தத்துவ பொருள்தான் என்ன? உண்மை ஞானத்தை குறிக்கிறார். நாம் சேர்க்கும் தங்கம் நம் வயிற்று பசியோ அல்லது மன ஆசையோ நிரந்தரமாக தீர்க்காது. மாறாக இன்னும் அதிகமாக வேண்டும் என்ற ஆசையே வளர்க்கும். ஆனால் எது வந்தாலும் இறைவன் செயல் என்ற தெளிவு பிறக்கும்போது மன அழுக்கு நீங்கி தேடல் நின்று ஆன்மா அமைதி அடைகிறது. ஒரு ஊரில் ஒரு பேராசைக்காரன் இருந்தான். அவன் இறைவனை நோக்கி தவம் இருந்தான். இறைவன் தோன்றி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அவன், இறைவா, எனக்கு நிறைய பொற்காசுகள் வேண்டும், இந்த வயிறு காயக்கூடாது, என் ஆசை தீர வேண்டும் என்றான். இறைவன் சிரித்துவிட்டு, நாளை சூரியன் உதிப்பதிலிருந்து மறைவதற்குள் நீ எவ்வளவு தூரம் ஓடி வருகிறாயோ அவ்வளவு நிலமும் அதில் உள்ள தங்கமும் உனக்கு சொந்தம். ஆனால் சூரியன் மறைவதற்குள் நீ புறப்பட்ட இடத்திற்கே வந்துவிட வேண்டும் என்றார். அவன் ஓடினான், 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 ஓடிக்கொண்டே இருந்தான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் அதிக நிலம் கிடைக்குமே, இன்னும் கொஞ்சம் தங்கம் கிடைக்குமே என்று ஓடிக்கொண்டே இருந்தான். தாகம் எடுத்தது, பசி எடுத்தது, வயிறு காய்ந்தது. ஆனால் அவன் நிற்கவே இல்லை. இந்த குழியை நிரப்ப, அதாவது இந்த வயிற்று அல்லது ஆசையை நிரப்புவதற்காக இன்னும் கனகம் வேண்டும் வேண்டும் என்று ஓடினான்.
சூரியன் மறையும் நேரம் வந்துவிட்டது. அவன் மீண்டும் புறப்பட்ட இடத்திற்கு மூச்சிறைக்கு ஓடி வந்தான். எல்லையை தொட்ட அந்த வினாடியே அளவுக்கு மீறி ஓடிய களைப்பில் அவன் இதயம் வெடித்து உயிர் நீத்தான். அவனுக்கு சொந்தமாக ஒரு அடி நிலம் கூட கிடைக்கவில்லை. அவன் உடலை புதைக்க 6 அடி நிலம்தான் கிடைத்தது. அவன் தன் வாழ்நாள் முழுவதும் எதை தேடி ஓடினானோ அது அவனுடைய பசியையும் தீர்க்கவில்லை, ஆசையும் தீர்க்கவில்லை. கதை நீதிதான் என்ன? பொருளை தேடி ஓடுவதால் ஆசை என்னும் குழி நிறையாது. போதும் என்ற மனமே அந்த ஆசையை அடக்கும் மருந்து. எவ்வளவு அழகான கருத்து பாருங்கள். கற்குழி தூர கனகமும் தேடுவர் அக்குழி தூர்க்கையாவர்க்கும் அரியதே. அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்த பின் அக்குழி தூறும் அழுக்கற்றவாறே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.